கர்த்தருக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாளிலும் கூட சோர்ந்து போகிறவனுக்கு சத்துவம் கொடுக்கிற தேவன் உங்களுடைய சோர்வை மாற்றி உங்களை பலப்படுத்துவாராக. வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். 1 தெசலோனிக்கேயர் 5வது அதிகாரம் 8வது வசனம். பகலுக்குரியவர்களாகிய நாமோ தெளிந்தவர்களாயிருந்து விசுவாசம் அன்பு என்னும் மார்க்கவசத்தையும் இரட்சிப்பின் நம்பிக்கை என்னும் தலை சீராவையும் தரித்து கொண்டிருக்க கடவோம். அல்லேலூயா, ஆமென். இந்த நாட்கள் கடைசி நாட்கள். சத்ரு எவனை விழுங்கலாமோ என்று சொல்லி தனக்கு கொஞ்ச காலம் மாத்திரம் உண்டென்று சொல்லி கர்ஜித்து திரிகிற சிங்கம் போல அவன் அலைந்து கொண்டிருக்கிற நாட்கள். இந்த நாட்களிலே தேவ பிள்ளைகளுடைய நம்பிக்கையை அவன் எடுத்து போடும்படியாய் அவன் போராடி கொண்டிருக்கிறான். கர்த்தர் மேல் வைக்கிற நம்பிக்கையிலிருந்து அவர்களை விழத்தள்ளும்படி அவன் போராடி கொண்டிருக்கிறான். அல்லேலூயா, ஆமென். நம்ம வேதத்தில் பார்க்கும்போது எசேக்கியா ராஜா ஜனங்களை பார்த்து நீங்கள் கர்த்தரை நம்புங்கள் என்று சொல்லி கர்த்தரை பற்றிய நம்பிக்கைக்குள்ள அவர்களை வழி நடத்துகிறான். ஆனால் அதற்கு விரோதமாக அந்த ரப்சாக்கே வந்து சொல்லுகிறான், அவன் அந்த ராஜா எசேக்கியா ராஜா உங்களை கர்த்தரை நம்ப பண்ணுவான், ஆனால் நீங்கள் கர்த்தரை நம்பாதேங்கள் என்று சொல்லி. அல்லேலூயா, ஆமென். மனுஷன் மேல் நம்பிக்கை வைத்து மனுஷனை தன் புயபலமாக்கி கொள்ளுகிற மனுஷன் சபிக்கப்பட்டவன் என்று பார்க்கிறோம். இங்கே தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, நம்பிக்கை என்னும் தலை சீராவை தரித்து கொள்ள கடவோம். அல்லேலூயா. நம்பிக்கையை நாம் இழந்து போகும்போது அவ நம்பிக்கை நமக்குள்ள வருகிறது. தேவன் மேலே நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்கும்போது நாம் உற்சாகமாய் இருக்கிறோம், சந்தோஷமாய் இருக்கிறோம், விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்கிறோம். அல்லேலூயா. அந்த தேவன் மேல் வைக்கிற அந்த நம்பிக்கையை நாம் இழந்து போகும்போது நம்முடைய எதிர்காலமே இடிந்து விழுந்து விட்டது போல நாம் கலங்கி போகிறோம். அல்லேலூயா. ஒரு அருமையான ஒரு தேவ மனுஷன், அவர் அடிக்கடி அவருக்கு மனசோர்வு வந்துருமாமா. பெரிய ஒரு தேவ மனுஷன், அடிக்கடி மனசோர்வு வரும்போது அவர் வீட்டில் சாப்பிடாதபடி யாரிடமும் சரியாக பேசாதபடிக்கு அவர் 2-3 நாட்கள் அப்படியே படுத்து விடுவாராம். ஒரு நாள் தேவன் அவரோடு கூட பேசினாராம். உன் தகப்பனுக்குள்ள இருந்த அந்த மனசோர்வு, அந்த அவ நம்பிக்கையின் ஆவி, அது உன்னை ஒடுங்கி போக பண்ணுகிறது. ஆகவே நீ அதை மேற்கொள்ளும்படி என்னை துதித்து என்னை மகிமைப்படுத்து என்று சொன்னாராம். அப்பொழுது அவர் தேவனை துதித்து தேவனை மகிமைப்படுத்தி அந்த மனச்சோர்வை கொண்டு வருகிற அந்த ஒடுங்கின ஆவியிலிருந்து அவர் விடுவிக்கப்பட்டாராம். அல்லேலூயா. அப்படித்தான் நம்மையும் இந்த மனச்சோர்வின் ஆவிகள் நம்மை பிடித்து கொள்ளும்போது நாம் அந்த நம்பிக்கை என்னும் தலை சீராவை நாம் இழந்து விடுகிறோம். நம்முடைய தலையில் ஒரே குழப்பம், ஒரே வேதனை, என்ன செய்வதென்று தெரியாதபடி நாம் சோர்ந்து போகிறவர்களாய் இருக்கிறோம். ஆகவே இந்த நாட்களிலே அப்பா நீரே என் நம்பிக்கை, அப்பா உம்மேல் நான் சார்ந்து கொள்கிறேன் என்று சொல்லி அவர் மேல் நம்முடைய முழு நம்பிக்கையும் வைத்து நாம் இந்த நாட்களிலே எழும்புவோம். கர்த்தரை துதித்து ஆராதித்து அந்த நம்பிக்கையின் ஆவி, அந்த சோர்வின் ஆவி, அந்த ஆமே ஒடுங்கி போன ஆவியை துரத்தி ஜெயம் எடுப்போம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.